நீ போனாலும் போறியப்போ. என்ன பேச ராசா, நீ போனாலும் போறியப்போ. போய பொட்டிசாமி எங்க எப்போ, போய பொட்டிசாமியே. இவன் என்ன வச்சான் எது வச்சான், இவன் என்ன வச்சான் எது வச்சான்? இங்க போட்ட கோழிக்கறி துண்டுபட்ட இவன் கொட்டா பின்னாடி பேனு வச்சான். இவன் கொட்டா பின்னாடி செங்கரும்பே, என் பூதேரி செங்கரும்பே, இவனை புடக வந்த கட்டெரும்பே. இவன் பொண்ணா பிறந்திருந்தா இந்த ஊர்ல புள்ள ஒண்ணு பெத்து இருப்பான். இவனா பிறந்த கொல்ல ஒரு புள்ள பெக்க மாலலியே, ஒரு புள்ள பெக்கு. என் ராஜா வருவாருன்னு நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். என் ராஜா வருவாருன்னு நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். என் ராஜாவை காணலையே, அந்த ரோஜா பூ வாடுதுங்க, அந்த ரோஜா பூ. என் மாமா வருவாருன்னு நான் மல்லிகை பூ வாங்கி வச்சேன். என் மாமா வருவாருன்னு நான் மல்லிகை பூ வாங்கி வச்சேன். என் மாமாவை காணலையே, அந்த மல்லிகை பூ வாடுதுங்க, அந்த மல்லிகை பூ.
ஏய், அம்மா.
நான் இட்டது நாலு முட்டை, அங்க பொரிச்சது மூணு குஞ்சு.
அது மூட்டி தான் பாரு மாமா, பார்த்து பார்த்து.
நான் இட்டது நாலு முட்டை, அங்க பொரிச்சது மூணு குஞ்சு. நான் இட்டது நாலு முட்டை. திருவண்ணாமலை மாவட்டம்
ஏய்
சுடுகாட்டுல நின்னுங்கிறான்.
சாவு.
திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்க வட்டம் வடலிப்ப கிராமம் கலை கல்லூரி மாணவர்கள் நடத்தும் எங்கள் ஸ்ரீ Barani Nadaga Mandram.
ஏய் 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 ஏய்
எங்கள் ஸ்ரீ Barani Nadaga Mandramத்திலே மன்னர் வேடம் ஏற்றிருக்கும் உயர்த்திருவாளர் இந்த ராணிப்பேட்டை கிராமத்தை சேர்ந்த உயர்த்திருவாளர் விக்கி என்று சொல்லக்கூடிய அன்பர் அவர்கள் சேர்த்து சிவலோகம் அடைவதற்காக மல்லிமுல்லை கதம்பு கொடுத்தால் வாடுபடி சொல்லித்தானே வாடகை சொந்த காணிக்கையாக ஒட்டிக்கார மருந்தக்கார சேர்ந்து ஆளுக்கு 10 ரூபாய் கொண்டாடுறாங்க.
ஏய் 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 ஏய்.
சுபா
டேய் அறிவு, வாடா இங்க.
ஐயா
டேய் அறிவு, டேய் இப்ப யாரு செத்து போயிட்டாங்க தேங்காய் உடைக்கிற?
ஐயா
அடங்க போனா எடுத்துங்க, அதுக்கு எத்தனை வந்தாங்க?
எங்க போனா இருந்தது?
இதோ அங்கதான்.
டேய் அங்க போனா இருந்ததா? வாடா இங்க. டேய் அறிவு, வாடா இங்க.
ஐயா நான் வரலங்க.
டேய் வாடா இங்க.
போடா போல, நம்ம உடம்பு தாங்காதுங்க.
டேய் டேய் அறிவு, வாடா இங்கன்ட்ட.
ஐயோ என் பேர் நான் கேட்டியா? என் பேர் ஆதி மூலங்க. எனக்கு உள் மூலம் வெளி மூலம் மட்டும் அச்சுனா தோல் தோல் போய் நீ தான் வாரி கொட்டணும்.
டேய் இங்க வாடா இங்க.
என்ன அடிக்காத, என்னால் தாங்க மாட்டேன்.
உன்னை அடிக்க மாட்டேன், வாடா இங்க.
சத்தியமா
டேய் அடிக்க மாட்டேன், வாடா.
கீ போட்டு சத்தியா எடுக்கிற அம்மா தாலி மேல சத்தியமா
இது கசம் குடிக்கிறாங்க, வாடா. டேய் வா. எங்க அம்மா தெரியுமா? டேய்
அம்மா நான் கடின மாதிரி சொல்லு. நான் சொல்ல அதெல்லாம்.
வாடா இங்க, வாடா இங்க. அப்புறம் இல்லைன்னா படாத இடத்துலலாம் பட்டு வச்சாங்க. வாங்க. டேய் அறிவு, டேய் அறிவு,
ஐயா ஐயா
அண்ணா இன்னும் சேவல
நான் என்ன செத்தா போயிட்டேன் நான்.
அவரு சேவலையில வா போட்ட
யாரா?
எப்படினாலும் அடிச்சிடலாம், தாலியா இருக்கான்.
டேய் ஆலியா இருக்கவா?
சொல்லுங்க ஐயா.
டேய் அறிவு, அதெல்லாம் போனால் பார்க்கட்டும்.
ஐயா அது ஒரு கவட்டப்படி அது சொன்னதுக்காக நீ குறைக்கூடாது.
அப்படியா?
ஆமா.
அப்படியாகட்டும். டேய் அறிவு, அதெல்லாம் போனது போகட்டும்.
ஐயா.
நமது நாட்டில் குறை என்பது என்ன இருக்கின்றதா?
குறைட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாதுங்க.
அப்படியா?
ஐயா.
அறிவு.
என்ன ஒரு குறை கிடையாது. ஒரே ஒரு குறை தாங்க.
என்னடா குறை?
ஒரே ஒரு பெருத்த குறை.
டேய் அட மூதேவி, சொல்லி தொலைடா.
பாட்டிலே 140 ரூபான்னு போட்டுக்குது.
140 ரூபா போட்டிருக்கு.
அப்புறம் 145 வாங்குறாங்க, 150 வாங்குறாங்க.
அவங்கள போய் கேளு.
அந்த அட்டை போட்டுல இருந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு 10 ரூபாய் மேல.
அப்படியா?
எவன் தாலி எடுத்து கொடுக்கறது?
டேய், இங்க தான் வாய்.
ஜென்மத்தை உடைக்கிற ஓடா.
ஆமா. அட போடா மூதேவி.
சொல்லுங்க ஐயா.
டேய் அறிவு, நமது நாட்டு மக்கள்கள், நமது நாட்டு டேய்
எந்த விதமான குறை? மன்னர் வாழ்க வாழ்க வாயார வாழ்த்துறாங்க.
தெளிவா சொல்லு. டேய் அறிவு, இருந்தாலும் டேய்.
ஐயா.